கயல் அழாத, அப்பாவுக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல என்று செழியன் ஆறுதல் படுத்த தலை குனிந்தபடியே நின்று கொண்டிருந்தாள் கயல்விழி. செலியா, டாக்டர் என்ன சொன்னார்ப்பா என்று குமரேசன் கேட்க, ஒன்றும் இல்லையா மாமா, நீங்கள் ஏதோ டென்ஷனில் இருந்திருக்கீங்க, லே அதான் லேசான நெஞ்சு வலி தான், வேற மருந்து கொடுத்துருக்காங்க, சரியாகிரும்னு டாக்டர் சொல்லிட்டாரு என்று செழியன் சொல்லிக்கொண்டு, என்ன மாமா ஆச்சு, எதுக்கு டென்ஷன் என்று கேட்க, ஒன்றும் இல்லைப்பா, ரெண்டு நாளாக மனசே சரியில்லை, எல்லாம் கையில் நினச்சி தான், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டா போதும், சந்தோஷமாக போய் சேர்ந்துருவேன். ஒரு மாதத்துலேயே இவ வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு, இனி நடக்க போகிறதும் நல்லபடியாக நடக்கணும், எந்த தடங்களும் வந்துடக்கூடாதுன்னு தான் எனக்கு ஒரே யோசனையாக இருந்துச்சு என்று சொல்லி கொண்டு இருக்கும்போதே பிரியா உள்ளே நுழைய மூன்று பேரின் கண்களும் கதவை நோக்கி செல்ல அவளது முகத்தை கவலையாக வைத்தபடியே வந்து கயலின் பக்கம் வந்து நின்று, பெரியப்பா இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? பாவம் கயல் தான் ரொம்ப அழுதுட்டா என்று சொல்லிக்கொண்டே கயலின் கைகளை பிடித்து கொண்டு அவளது கண்ணீரை துடைத்து கொடுத்தாள் பிரியா. இப்போ பரவாயில்ல பிரியா, என் மக கல்யாணத்தை நடத்தி முடிச்சாதான் என் கடமை முடியும். அதுவும் இல்லாமல் அவள் சின்ன பொண்ணு, எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி கொடுத்து புரிய வைக்க ஒரு ஆளா இல்லை அப்பா வேண்டாமா என்று சொல்லி பிரியாவை பார்த்து நக்கல் கலந்த சிரிப்பு சிரித்தார் குமரேசன். அவரது மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறியாத பிரியா, இப்படி பேசிட்டே இரு, சரியான மடையனா இருப்பான் போல என்று தனது பெரியப்பாவை நினைத்து மனதிற்குள் சிரித்து கொண்டிருந்தாள் பிரியா. சரி மாமா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் வெளியே இருக்கோம், ஒரு ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாம்னு டாக்டர் சொல்லிட்டாரு என்று வெளியே சென்றவர்களை குமரேசன் செலியா என்று அழைக்க, நான் உங்ககிட்ட பேசணும் என்று சொல்ல பிரியா முகத்தை சுளித்தபடியே கயலை அழைத்து கொண்டு அங்கே இருந்து வெளியே சென்றாள். ஒரு அரை மணி நேரமாக உள்ளே என்ன பேச்சு நடந்ததோ முகத்தில் ஒரு டென்ஷன் உடனே வெளியே வந்து நின்றான் செழியன். யாரும் இதை பற்றி கேட்காது பிரியா முதலில் மெதுவாக சென்று செழியனின் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு, அத்தான் என்னாச்சு, இவ்வளவு நேரம் பெரியப்பா என்ன பேசிட்டு இருந்தாங்க என்று கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, அவரோட உடல்நிலை விஷயமா அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் என்று சொல்ல கயல் ஓடி வந்து, அப்பாக்கு என்னாச்சு, என்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறியா செலியா என்று கேட்க, இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ முதல்ல எங்கள் அம்மா கிட்ட போய் உட்காரு, தனியாக இருந்தா இப்படி தான் ஏதாச்சும் யோசிச்சுட்டே இருப்ப அதான் நான் இருக்கேன்ல தான் என்று பிரியா கேட்க, இவ்வளவு நேரம் அவ தனியாக தானே அழுதுட்டு இருந்தா, நீ என்ன பண்ண என்று கேட்டபடியே எழுந்து மீனாட்சி அத்தையிடம் சென்று, அத்தை கிளம்பலாமா என்னன்னு கேட்டுட்டு வரேன், நீங்க மாமா கிட்ட போயிருங்க என்று கூறிவிட்டு நகர்ந்தான். கிளம்பலாம் என்ற முடிவிற்கு பிறகு மருந்து மாத்திரைகளை வாங்கி கொண்டும் டாக்டரிடம் ஆலோசனை பெற்றுக்கொண்டு இரு கார்களிலும் ஏறி வீடு வந்து அடைந்தனர் அனைவரும். அனைவரும் அமைதியாகவே இருக்க, நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இப்படியா இருப்பாங்க? நான் நல்லா தான் இருக்கேன், எல்லாரும் கிளம்பி இருங்க, வீட்டுக்கு ஆட்கள் வருவாங்க, எல்லாரும் என்ன நினைப்பாங்க? கயல் நீ போய் கிளம்பு, எதுக்கு இப்படி இருக்க என்று தனது செல்ல மகளை கண்டித்து உள்ளே அனுப்பிய குமரேசன் எல்லோரையும் அனுப்பி கிளம்ப வைத்தார். அனைவரும் குளித்து கிளம்பி அவரவர் வேலைகளை செய்ய ஆரம்பிக்க, பிரியா இங்க வாமா, கமலா எங்க, ஆளையே காணோம், எல்லாரும் இங்க இருக்கோம், அவ எங்க போயிட்டா, நீ போய் அவளை கூட்டிட்டு வா என்று சொல்ல, சரி பெரியப்பா என்று சொல்லி வேகமாக தனது வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் பிரியா. மணி காலை பத்து ஆகியிருக்க வீடு கொஞ்சம் சாதாரணமான நிலைக்கு மாறியிருந்தது. பூஜை அறையில் படங்களுக்கு பூயிட்டு பத்தி சாம்பிராணி வீடு முழுவதும் மணம் வீச, சாமி கும்பிட வாங்க என்று மீனாட்சி அழைக்க அனைவரும் பூஜை அறையின் முன்னர் வந்து நின்றனர். பூஜை அறையின் வாசலில் நாற்காலியிட்டபடியே கம்பீரமாக அமர்ந்து உள்ளே பார்த்து கை கூப்பி இருந்தார் குமரேசன். தீபாராதனை காட்ட அனைவரும் சாமி கும்பிட்டு முடித்து அனைவரும் நிற்க, எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், என் மகளோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அதை கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் நம்ம கூடயே இருந்து செஞ்சிட்டு இருக்காங்க. என் பொண்ணு என் பேச்சை கேட்பான்னு நினச்சேன், ஆனால் அவள் என்ன பண்ணுறான்னு அவளுக்கே தெரியுதான்னு எனக்கு தெரியலை. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன், நாளைக்கு இந்த கல்யாணம் நடக்காது என்று அவர் சொல்ல, யாருங்க, யார் என்ன சொன்னா, அண்ணன் என்னாச்சு, யார் என்ன பண்ணது என்று ஆளாளுக்கு கேள்வி எழுப்ப கயல் தலை குனிந்தபடியே அவர் சொன்னதை நினைத்து கண் கலங்கினாள். செழியன் ஒன்றும் சொல்லாமல் நின்று கொண்டிருந்தான். யாரும் எதுவும் கேட்காதீங்க, எல்லாம் நல்லதுக்கு தான் என்று சொன்னபடியே செலியா என்று குமரேசன் அழைக்க தலையை அசைத்தவன் நேரே பூஜை அறைக்குள் சென்று அவர்களது திருமணத்திற்கு வாங்கி வைத்திருந்த மஞ்சள் கயிற்றை எடுத்து வந்து நிற்க தலையை உயர்த்தி கயல் அவனது முகத்தை பார்க்க, ஆமா இன்னைக்கு அதுவும் இப்போதான் என் மகளுக்கு கல்யாணம் என்று சொல்லிக்கொண்டு எழுந்து புதிதாக இருக்கும் மலர் மாலைகளை செழியனின் கையில் கொடுத்தும் உதிர்ந்த சில பூக்களை கையில் எடுத்து அனைவரின் கைகளிலும் கொடுக்க தனது கணவனின் பேச்சை கேட்ட மீனாட்சியும் அங்கு நின்ற அனைவரும் ஒன்றும் சொல்லாமல் அவரது வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தனர்.
மாலையை கயலின் கழுத்தில் போட்ட செழியன் தனது கழுத்திலும் போட்டுக்கொண்டு கீழே அமர கயல் நின்று கொண்டிருந்தாள். கயலின் கையை பிடித்து குமரேசன் கீழே அமர வைக்க உட்கார்ந்து கொண்டவளின் கண்களில் கண்ணீர் கட்டி கொண்டு நின்றது. அம்மா, மதுவை என்கிட்ட கொடுங்க என்று தனது மகளை தனது கைகளில் வாங்கி கொண்டு மடியில் அமர வைக்க குட்டி தனது அப்பாவின் முகத்தை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். குமரேசன், அவரது மனைவி மீனாட்சியும், மீனாட்சியின் அண்ணன் கதிரேசன், கதிரேசனின் மனைவி பார்வதி அனைவரும் தாலியை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்ள தாலி கயிற்றை எடுத்து கொடுத்தார் குமரேசன். தனது கைகளில் வாங்கிய செழியன் தனது மகளை பார்த்து சிரித்து கொண்டு பிஞ்சு கன்னத்தில் முத்தம் வைத்து சிரித்தபடியே கயலின் முகத்தையும் அவளது கண்களில் வழியும் கண்ணீரை பார்த்தபடியே தாலி கயிற்றை கழுத்தில் சுற்றி கொண்டு வந்து முடிச்சுகளை போட கண்களை மூடியபடியே கயல் இருக்க மூன்று முடிச்சையும் போட்டு முடித்து தனது வாழ்க்கை துணையாகவும் தனது குழந்தைக்கு தாயாகவும் அவளை ஏற்றுக்கொண்டான் செழியன். எழுந்தவன் கயலை பார்க்க அவள் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. கயல் என்று அவன் குரல் கொடுக்க இருவரும் பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். வெளியிலிருந்து சிரித்துக்கொண்டே கமலாவுடன் உள்ளே நுழைந்த பிரியா கண்ட காட்சியில் சிலையாக மாற கயல் பிரியாவை பார்த்து குற்ற உணர்ச்சியில் தலை குனிந்து நின்று கொண்டிருந்தாள்.